அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜிவி பிரகாஷ்குமார் நடிப்பில் வெளியே வந்திருக்கும் பிளாக்மெயில் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஜிவி பிரகாஷ்குமாரும் தேஜு அஸ்வினி இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலர்கள். இவர் ஜிவி வந்து ஒரு கொடோனில் வந்து லோடு மேனாக வேலை பார்க்குறாரு. அவருடைய முதலாளி வந்து ஒரு போதை மருந்து கடத்தல் பண்ணுறவன். ஒரு நாள் வந்து அவன் வந்து ஒரு பார்சலை வந்து ஜிவி கிட்ட கொடுத்து, இதை எத்துமே பத்திரமா நான் சொல்கிற இடத்துல சேர்த்துருப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான் ஒரு பார்சலை. இவரும் என்ன பண்ணுறாரு, அந்த பார்சல்லாம் மற்ற பார்சலுக்குள்ளே வச்சு ஒரு குட்டி யானையை ஓட்டிகிட்டு போகிறார். போகிற வழியில் இவருடைய காதலியை எதிர்பாராமல் சந்திக்கிறாரு. சந்தித்து ஒரு விஷயமா பேசிட்டு வெளியில் வந்து பார்க்குறாரு. இவர் ஓட்டின்னு வந்து அந்த குட்டியான வண்டியை அவனை ஒருத்தன் தூக்கின்னு போயிடுறான். வண்டியை காணோம். இவர் அங்கே எங்கெல்லாம் தேடுறாரு, வண்டியை காணோம். அந்த ஓனருக்கு சொல்லி அவன் ஒரே கற்று கத்துறான். இது இப்படி இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து ஸ்ரீகாந்த் பிந்து மாதவி இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இவர் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பெரிய பணக்கார தொழிலதிபர். இவர் என்ன பண்ணுறாரு, குடும்பத்தோட ஊட்டிக்கு வந்து ஒரு வெக்கேஷனுக்காக குடும்பத்தோட போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கும்போது இவருடைய காரில் பின்னாடி உக்காந்துருந்த இவருடைய குழந்தை திடீர்னு காணாத போயிடுது. காணாத போயிட்ட உடனே இவரும் கணவனும் மனைவியும் அலறி அடிச்சுக்கிட்டு அங்கே எங்கேயும் தேடி பார்க்குறாங்க, குழந்தைய காணோம். இப்போ குழந்தைய காணாம அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஸ்ரீகாந்த் தான் ஒரு மனைவியும் தேடி நிற்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜிவி வந்து அவருடைய வண்டியை ஓட்டிட்டு வந்தார், லோடால இருந்த வண்டியை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. இப்போ இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு இடத்துல வந்து மிங்கிள் ஆகி இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனை தான் இந்த படத்தினுடைய கதை. ஜிவி பிரகாஷ்குமார் அவர் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. அவருக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஸ்கோப்னா அந்த இதில் இந்த படத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த படத்தினுடைய கதையே வந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜான கதை. அதில் வந்து இவருக்கு நடிக்கிறதுக்கு பெரிய அளவில் இவருக்கு வாய்ப்பு இல்லை. காரணம், படத்தினுடைய டைட்டில் வந்து பிளாக்மெயில்னு சொல்லிட்டு கம்பீரமாக வச்சுட்டார் படத்தினுடைய டைரக்டர். பிளாக்மெயில்னு டைட்டிலை சூப்பராக வச்சுட்டு அதுக்குண்டான கதையை செலக்ட் பண்ணுறதுல தவறிட்டாரோ இந்த படத்தினுடைய டைரக்டர் மார் மாறன் அப்படின்னு தான் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது. காரணம், இந்த படத்தினுடைய கதை வந்து ரொம்ப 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 ஆவரேஜான கதை. படம் பார்த்துன்னு இருக்கிற நமக்கு வந்து இந்த படத்தில் வர எந்த காட்சியுமே வந்து எந்த வித பாதிப்பையும் ஆடியன்ஸுக்கு ஏற்படுத்தவே இல்லை நமக்கு.
படம் பாட்டுன்னு ஓடிட்டு இருக்குது, நம்ம பாட்டுக்குன்னு சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கிறோம். தியேட்டரில் வந்து எந்த வித ரெஸ்பான்சிபிளும் கிடையாது. காரணம், இந்த படத்தினுடைய கதை சும்மா வந்து ஒரு போதை மருந்து கடத்தல், ஒரு வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு பக்கமும், இன்னொரு இடத்துல வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு கடத்தல்காரன் வந்து மிரட்டுற மாதிரியும் ஒரு இது போட்டு அதுக்கு சாதாரணமாக திரைக்கதை எழுதி ஒரே குழப்பமான கதை. ரெண்டாவது, இந்த படத்தில் ஏகப்பட்ட லாஜிக் மீறல். குழந்தைய காணானோடனே போலீஸ்கிட்ட போயிருக்கணும், போலீஸ்கிட்ட போயிட்டோம், போலீஸ் வந்து முக்கியமாக இது வந்து இன்வெஸ்டிகேஷனில் ஃபுல்லாக வந்து ஒரு விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் வர போலீஸே ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு, அவர் நான் பெரிய பணக்காரன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருந்துருங்க அப்படின்னு போலீஸ் வந்து அப்படியே ஒதுங்கிடுது அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. அது இல்லாத ஒரு சீனில் வந்து குழந்தைய தூக்கின்னு போகிற கடத்தல்காரன் வந்து ஐம்பது லட்ச ரூபா பணம் கேட்குறான், ரேன்சம் அமௌண்ட்டு. உடனே இப்போ ஸ்ரீகாந்த் அவருடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா குழந்தைய காணாமல் ஐம்பது லட்ச ரூபா போனால் போது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி கிட்ட கேட்குறாரு, ஐம்பது லட்சம் நம்ம ஆஃபீஸில் பணம் இருக்குதா? அவங்க எல்லாம் இருக்குது சார் சொல்லணுன்னு ஒரு பேக்கில் போட்டு எடுத்துனுவான்னு. கொஞ்ச நேரம் கழித்து சூழ்நிலை எல்லாம் மாறினோடனே கொஞ்ச நேரத்தில் அந்த கடத்தல்காரன் குழந்தைய தூக்கின்னு போனவன் என்ன பண்ணுறான், ஒரு கோடி ரூபாய் கேட்குறான். உடனே ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறார். வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாயை பேக்கில் போட்டு உடனே தூக்கி எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் மறுநாள் என்ன ஆகுதுன்னா, கடத்தல்காரன் மறுபடியும் என்ன பண்ணுறான், மூணு கோடி ரூபாய் கேட்குறான். உடனே ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரத்தில் போன ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி மூணு கோடி ரூபாய் பேக்கில் போட்டு, என்ன இது நம்ம ஒரு கோ ஐம்பது லட்சத்துக்கே ஆள் இல்லை ஆஃபீஸில் இருக்குதான்னு கேட்குறாரு. அப்புறம் ஒரு கோடினா வீட்டில் இருந்து எதுனா, மூணு கோடி இருந்தால் வீட்டில் வீட்டில் என்ன ஒரு பத்து கோடியாக வச்சுன்னு இருப்பார். என்னென்னமோ கதையில் சொல்லி நம்ம படம் பார்க்கறதுக்கு ஒரு சலிப்பை தான் உண்டாக்குது இந்த படம். மற்ற அதை தவிர படத்தினுடைய கதை, திரைக்கதை, மற்ற விஷயங்களும் வந்து இந்த படத்தில் ஆவரேஜாக தான் போயிட்டுருக்குது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு என்ன கேட்டால், இது வந்து ஒரு சுமாரான படம் தான். என் மறுபடியும் இவர் ஜிவி பிரகாஷ்குமாருக்கு இன்னும் அடுத்த படத்துலையாவது ஒரு நல்ல படத்துலையா நடித்து ஒரு சிறப்பான படத்தை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்து நம்ம வெளியே வர வேண்டியது தான், வேறு வழி இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.